ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியுடைய கேப்டனான Virat Kohli பண்ண போகிற மிகப்பெரிய அபாரமான ஒரு சாதனையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியாவில் வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி சீரீஸ் வந்து போயிட்டுருக்கு. முதல் டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் ஆஸ்திரேலியா ஜெயிச்சாங்க. மூணாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து மறுபடியும் வந்து இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ 4 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் வந்து 2-1 அப்படிங்கிற கணக்கில் இந்தியா வந்து முன்னிலையில் வந்து இருக்காங்க. அடுத்த டெஸ்ட் மேட்ச்சில் இந்திய அணி வந்து ட்ரா பண்ணாலே 2-1 அப்படிங்கிற கணக்கில் வந்து கோப்பையை வந்து ஜெயிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து தோத்தா கூட, அதாவது ஒரு வேளை நாலாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோத்தா கூட போட்டி வந்து சமனில் முடிஞ்சிடும். ஸோ இதன் மூலமாகவே Virat Kohli அபாரமான ஒரு சாதனை படைச்சிருவார். அது என்ன அப்படின்னா, இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி வந்து ஆஸ்திரேலியாவில் நடந்து ஒரு முறை கூட இந்தியா வந்து ஜெயிச்சது கிடையாது. 1999 2000 ஆஸ்திரேலியாவில் நடந்துச்சு, அப்போ ஆஸ்திரேலியா ஜெயிச்சாங்க. 2003-04 ஆஸ்திரேலியாவில் நடந்துச்சு, கங்குலி தலைமையில் இந்திய அணி வந்து போட்டியை ட்ரா பண்ணாங்க. திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா 2007-8 நடந்துச்சு, அப்போ ஆஸ்திரேலியா தான் ஜெயிச்சாங்க. 2011-12 நடந்துச்சு, அப்போயும் ஆஸ்திரேலியா ஜெயிச்சாங்க. 2014-15 நடந்துச்சு, அப்போயும் ஆஸ்திரேலியா தான் ஜெயிச்சாங்க. ஸோ இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் நடந்தப்போ எந்த ஒரு கேப்டன் தலைமையிலையும் இந்திய அணி ஜெயிச்சது கிடையாது. கங்குலி தலைமையில் சமன் மட்டும் செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால் நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் இந்திய அணி தோத்தா கூட 2-2 அப்படிங்கிற கணக்கில் வந்து போட்டி சமனில் தான் முடியும். Virat Kohli கங்குலிக்கு பிறகு ஆஸ்திரேலியா மண்ணில் சமன் செஞ்ச ஒரு கேப்டன் அப்படிங்கிற சாதனை வந்து படைச்சிருவார். ஒருவேளை பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாலாவது டெஸ்ட் போட்டியில் போட்டி ட்ராவில் முடிஞ்சாலோ இல்லை இந்திய அணி ஜெயிச்சாலோ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து சீரியஸை வந்து வான் பண்ணிடுவாங்க. ஸோ ஆஸ்திரேலிய மண்ணில் ஆஸ்திரேலிய அணியை தோற்கடித்த முதல் இந்திய கேப்டன் அப்படிங்கிற ஒரு பெருமை வந்து Virat Kohli க்கு வந்து போயிடும். தோனி கூட இந்த சாதனையை வந்து செஞ்சது கிடையாது. அப்படி இருக்கும்போது Virat Kohli இந்த சாதனையை செய்யணும், டெஸ்ட் தொடர்களை வந்து No. 1 கேப்டனாக வரணும் அப்படின்னு ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணி காத்திருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.